அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சி கல்வி வானொலியின் வானொலி வகுப்பறை நிகழ்வில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன்.
இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பாட தலைப்பு தமிழ் எழுத்துக்களின் பிறப்பு. அதாவது தமிழ் மொழியில் எழுத்துக்கள் முதலெழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் என இரண்டு வகைப்படும் என்று நாம் ஏற்கனவே முன்னர் வகுப்பில் படித்துள்ளோம். முதல் எழுத்துக்கள் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்களையும் தான் நாம் முதல் எழுத்துக்கள் என்று சொல்கின்றோம். அதாவது மற்ற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு முதற் காரணமாக இருப்பதாலேயே இப்பெயர் பெற்றுள்ளன. இந்த மாதிரி சார்பெழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோன்னா சார்பெழுத்துக்கள் வந்து முதல் எழுத்துக்களை சார்ந்து வருபவை. இந்த சார்பெழுத்துக்கள் வந்து உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம் மற்றும் அவகார குறுக்கம் என பத்து வகையாக இந்த சார்பெழுத்துக்களை குறிப்பிடலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த எழுத்துக்களோட அமைப்புன்னு பார்த்தோம்னா இது இரண்டு அமைப்பாக இருக்கும். ஒன்று வரி வடிவ அமைப்பு, மற்றொன்று ஒலி வடிவ அமைப்பு. இந்த பாடத்தில் நம்ம தமிழ் எழுத்துக்களோட ஒலி வடிவ அமைப்பை பற்றி தெரிஞ்சுக்குவோம். சரிங்களா? அதாவது எழுத்துக்கள் நம்ம உச்சரிக்கும் பொழுது அதை எப்படி எப்படி உச்சரிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அதோட பிறப்புகள் அமையுது. அதாவது ஆ, ஓ, இப்ப இந்த மூணு எழுத்துக்களையும் சொல்லி பாருங்களேன். ஆ அப்படிங்கிற எழுத்தை சொல்லும் பொழுது நம்முடைய வாயானது திறப்பதால் இந்த ஆ அப்படிங்கிற எழுத்து உச்சரிக்கப்படுகிறது. அது மாதிரி ஓ அப்படிங்கிற எழுத்தை உச்சரிக்கும் பொழுது நம்மளுடைய வாயானது திறப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த உதடுகள் குவிவதால், அதாவது இந்த குவிவதால் இந்த ஓ, ஊ ஆகட்டும் ஓ ஆகட்டும் இந்த எழுத்துக்கள்லாம் பிறக்கும். அது மாதிரி இப்பு அப்படிங்கிற எழுத்தை சொல்லி பாருங்க. இப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய மேலுதடும் கீழுதடும் இணைவதால் இந்த இப்பு என்ற எழுத்தானது உருவாகிறது. சரிங்களா? இப்படி ஒவ்வொரு எழுத்துமே நம்ம உச்சரிக்கும் பொழுது தான் அது எவ்வாறு தோன்றுகிறது அப்படிங்கிறத நம்ம அதை புரிஞ்சிக்க முடியும். இவ்வாறு எழுத்துக்கள் பிறப்பதற்கு காரணமாக இருப்பவை ஒலி அணுக்களாகும். உயிர் தங்கியுள்ள, அதாவது என்ன சொல்லணும் அப்படின்னா, உயிர் தங்கியுள்ள உடம்பின் உள்ளே எழுகின்ற காற்றானது தலை, மூக்கு, கழுத்து, மார்பு ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றுடன் பொருந்தி உதடு, நாக்கு, பல், மேல்வாய் ஆகிய உறுப்புகளின் முயற்சியால் வெவ்வேறு ஒலிகளாக பிறக்கின்றன. இதுவே எழுத்துக்களின் பிறப்பு என அழைக்கப்படுகிறது. அதாவது எழுத்துக்களோட பிறப்பு எப்படி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கான பதில் தான் இது. உயிர் தங்கியுள்ள உடம்பின் உள்ளே எழுகின்ற காற்றானது தலை, மூக்கு, கழுத்து, மார்பு ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றுடன் பொருந்தி உதடு, நாக்கு, பல், மேல்வாய் ஆகிய உறுப்புகளின் முயற்சியால் வெவ்வேறு ஒலியாக பிறக்கிறது. இதுதான் எனது எழுத்துக்களோட பிறப்பு. சரிங்களா? இந்த எழுத்துக்கள் அவை பிறக்கும் இடத்தின் அடிப்படையில் இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு அப்படின்னு இரண்டு வகையாக பிரிக்கிறோம். இடப்பிறப்பு அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எழுத்துக்கள் பிறக்கின்ற தலை, மூக்கு, கழுத்து, மார்பு முதலியவற்றை இடப்பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். முயற்சி பிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா உதடு, நாக்கு, பல், மேல்வாய் முதலிய உறுப்புகளின் தொழில் வேறுபாட்டால் ஒலிப்பதனை தான் முயற்சி பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? எழுத்துக்களோட இடப்பிறப்பு அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, அந்த உயிர் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, உயிர் எழுத்துக்கள் எத்தனை? பன்னிரெண்டுன்னு படிச்சுக்கோம் தெரியுங்களா? அந்த பன்னிரெண்டு எழுத்துக்களும் எங்கே பிறக்குது அப்படின்னா கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறதாம். சரிங்களா? உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது. அடுத்து வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். வல்லின எழுத்துக்கள் கசட தபர, மெல்லின எழுத்துக்கள் ஞங்கின நமன, இடையின எழுத்துக்கள் எரல வளல அப்படின்னு பார்த்துருக்கோம். இந்த வல்லின எழுத்துக்கள் ஆறும் மார்பை இடமாக கொண்டு பிறக்கின்றன. வல்லினம் எங்கே பிறக்குது? மார்பை இடமாக கொண்டு பிறக்கின்றன. மெல்லின எழுத்துக்கள் ஆறும் மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன. இடையின எழுத்துக்கள் ஆறும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. அதே மாதிரி இந்த ஆயுத எழுத்து இருக்கு இல்லையா, ஆயுத எழுத்துன்னு அக்குன்னு சொல்லுவோம். அந்த ஆயுத எழுத்தானது தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. அதே மாதிரி எழுத்துக்களோட முயற்சி பிறப்புன்னு பார்ப்போம். எழுத்துக்களோட இடப்பிறப்பு பார்த்துட்டோம். எழுத்துக்களோட முயற்சி பிறப்புன்னு பார்த்தோன்னா அந்த உயிர் எழுத்துக்களோட முயற்சி பிறப்பு அ ஆ அப்படிங்கிற அந்த ரெண்டு எழுத்துமே வாயை திறப்பதனால் பிறக்கிறது. அதே மாதிரி இ ஈ எ ஏ ஐ இந்த ஐந்து எழுத்துக்களும் வாயை திறப்பதோடு மட்டுமல்லாமல் மேல்வாய் பல்லை நாவின் விளிம்பு தொடுவதால் பிறக்கிறது. அடுத்தபடியாக உ ஊ ஒ ஓ ஔ இந்த ஐந்து எழுத்துக்களும் வாயை திறக்கும் முயற்சியோட உதடுகளை குவிப்பதால், இந்த எழுத்துக்களை உச்சரிக்கும் போதே தெரியும், உ ஊ ஒ ஓ ஔ அப்படி சொல்லும்போது என்னது, இந்த எழு உதடுகளானது குவிகிறது. இந்த உதடுகள் குவிப்பதால் பிறக்கிறது. உயிரெழுத்துக்களோட உச்சரிப்பு முறையை பார்த்தோன்னா உயிரெழுத்துக்களை நாம் எவ்வாறு உச்சரிக்கிறோம் என்பதன் அடிப்படையில் இதழ் குவிந்த உயிர், இதழ் குவியா உயிர். எந்த எழுத்துக்களுக்கெல்லாம் இதழான, இதழ்னா அந்த உதடு, உதடானது குவிகிறது. எந்த எழுத்துக்களுக்கெல்லாம் உதடானது குவியாமல் பிறக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா உ ஊ ஒ ஓ ஔ இந்த ஐந்து எழுத்துக்களுக்கு மட்டும் உட உதடானது குவிகிறது. அதான் இதழ் குவிந்த உயிர். அதே மாதிரி இதழ் குவியா உயிர் அப்படின்னா அ, ஆ, இ, ஈ, எ, ஏ, ஐ இந்த ஆறு எழுத்துக்களும் மன்னிக்கவும் இந்த ஏழு எழுத்துக்களும் இதழ் குவியாமல் பிறக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்க, மெய் எழுத்துக்களோட முயற்சி பிறப்பு. இக்கு, இங்கு ஆகிய ரெண்டு எழுத்துக்களுமே, அதாவது இக்கு இங்கு ஆகிய இரண்டு மெய் எழுத்துக்களுமே நாவோட முதற் பகுதியானது அன்னத்தின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றது. இதெல்லாம் உச்சரித்து நீங்கள் பார்க்கணும். உச்சரித்து பார்க்கும்பொழுது தான் தெரியும் இந்த எழுத்துக்கள்லாம் எங்கே இருந்து பிறக்கிறது அப்படின்னு. இச்சு இஞ் ஆகிய இரண்டு எழுத்து மெய்களும் நாவின் இடைப்பகுதியானது அன்னத்தின் இடைப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றன. ஒவ்வொரு எழுத்துக்களையும் உச்சரித்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? இட்டு இன்னு ஆகிய இரண்டு மெய்களும் நாவின் நுனிப்பகுதியானது அன்னத்தின் நுனிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றன. இத் இன் ஆகிய இரண்டு மெய்களும் மேல்வாய் பல்லின் அடியில் நாவின் நுனியானது பொருந்துவதால் பிறக்கின்றன. மாதிரி இப் இம் ஆகிய இரண்டு மெய்களும் மேலுதடும் கீழுதடும் பொருந்துவதால் பிறக்கின்றன. இர் இழ் ஆகிய இரண்டு மெய்களும் மேல்வாயை நாவின் நுனி தடவுவதால் பிறக்கின்றன. இல் என்ற மெய்யானது மேல்வாய்ப்பல்லின் அடியை நாவின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கிறது. இல் என்ற மெய்யானது மேல்வாயை நாவின் ஓரங்கள் தடித்து தடவுவதால் பிறக்கிறது. இவ் என்ற மெய்யானது மேல்வாய்ப்பல்லில் கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கிறது. மாதிரி இன், இர், இன் ஆகிய இரண்டு மெய்களுமே மேல்வாயின் நாவின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கிறது. இந்த ஒவ்வொரு மெய்யெழுத்துக்களையுமே நீங்கள் உச்சரித்து பார்த்தீங்கன்னா அதோட பிறப்பை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சார்பு எழுத்துக்களின் இடப்பிறப்பும் முயற்சி பிறப்பும். சார்பு எழுத்துக்கள்னு சொன்னேன் இல்லையா, அந்த சார்பு எழுத்துக்களோட இடப்பிறப்பும் முயற்சி பிறப்பும் எப்படி அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார்பு எழுத்துக்களில் ஒன்றாகிய ஆயுத எழுத்தானது தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. வாய்ப்பகுதியை திறந்து ஒலித்தல் என்பது இதன் முயற்சி பிறப்பாகும். அந்த சார்பெழுத்து சார்பெழுத்தோட அதில் ஆயுத எழுத்து அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த ஆயுத எழுத்தானது சொல்லும் பொழுதே அக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அது தலையிலிருந்து பிறக்கிறது. அது இல்லாமல் வாயை திறந்து அந்த முயற்சி பண்ண போது அந்த எழுத்தானது உச்சரிக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுதம் தவிர மற்ற அனைத்து சார்பு எழுத்துக்களும் அவற்றின் முதலெழுத்துக்கள் தோன்றுவதற்குரிய இடத்தையும் அவை பிறப்பதற்குரிய முயற்சிகளையும் கொண்டு பிறக்கின்றன. தமிழ் எழுத்துக்களின் பிறப்பு என்ற தலைப்பிலான இலக்கண பகுதியை பார்த்தோம். தமிழ் எழுத்துக்களின் பிறப்பு என்ற தலைப்பிலான பாடத்தின் பயிற்சி வினாக்கள் பற்றி பார்ப்போம். முதலாவதாக சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக என்னும் தலைப்பில் ஐந்து வினாக்கள் கேட்கப்பட்டுள்ளன. அதில் முதலாவது, எழுத்துக்கள் பிறக்கும் இடத்தின் அடிப்படையில் டேஸ் வகைகளாக பிரிக்கலாம் என்ற வினா அமைக்கப்பட்டுள்ளது. அதில் நான்கு வினாக்கள் மன்னிக்கவும் நான்கு விடைகள் தரப்பட்டுள்ளன. இதில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுத வேண்டும். முதலாவதாக மூன்று, இரண்டு, ஐந்து, நான்கு என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது எழுத்துக்கள் பிறக்கும் இடத்தின் அடிப்படையில் இரண்டு வகைகளாக பிரிக்கலாம் என்பதே சரியான விடையாகும். இரண்டாவது, உயிர் எழுத்துக்கள் பிறக்கும் இடம் டேஷ் தலை, மூக்கு, மார்பு, கழுத்து என்று கொடுக்கப்பட்டுள்ளது. கழுத்து என்பதே சரியான பதிலாகும். மூன்றாவதாக உதடுகளை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் டேஷ் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ. இதில் உ, ஊ என்பதே சரியான பதில். நான்காவதாக மேல் உதடும் கீழ் உதடும் பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள். மேல் உதடும் கீழ் உதடும் பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் டேஷ் என்று கேட்கப்பட்டுள்ளது. நான்கு விடைகள் தரப்பட்டுள்ளன. இக், இங், இப், எம், இர், இல், இர், இன் என்று நான்கு விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதில் இப், எம் என்பதே சரியான பதில். அடுத்தபடியாக மேல்வாய்ப்பல்லில் கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கும் எழுத்து டேஷ் என்று கேட்கப்பட்டுள்ளது. இதற்காக நான்கு விடைகள் தரப்பட்டுள்ளன. இவ், இன், இல், இஞ். இதில் இவ் என்பதே சரியான பதிலாகும். அடுத்தபடியாக பொறுத்துக என்ற தலைப்பில் ஐந்து வினாக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. முதலாவதாக அ, ஆ, எ, ஏ, இக்கு, இங்கு, இத்து, இன்னு, இர், இன்னு. ஒரு புறமும் எதிர்ப்புறத்தில் மேல்வாய்ப்பல் நாவின் விளிம்பு, அடுத்தபடியாக மேல்வாய்ப்பல் அடி நாவின் நுனி, மேல்வாய் நாவின் நுனி, அன்னத்தின் அடி நாவின் முதல், வாய் திறப்பு என்று விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. முதலாவதாக அ, ஆ என்பதற்கான சரியான பதில் வாய் திறப்பு என்பதே இதற்கான விடையாகும். இரண்டாவதாக ஏ, ஏ என்று கொடுக்கப்பட்டுள்ளது. மேல்வாய்ப்பல் நாவின் விளிம்பு, இதுவே இரண்டாவது கேட்கப்பட்டுள்ள ஏ, ஏ என்பதற்கான பதிலாகும். மூன்றாவதாக இக்கு, இங் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான பதில் அன்னத்தின் அடி நாவின் முதல் என்பதே சரியான பதிலாகும். நான்காவதாக இத்து இன் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான சரியான விடை மேல்வாய்ப்பல் அடி நாவின் நுனி என்பதே சரியான பதிலாகும். இறுதியாக இர் இன் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேல்வாய் நாவின் நுனி என்பதே சரியான பதிலாகும்.
அடுத்தபடியாக வினாக்களுக்கு விடையளிக்க என்னும் தலைப்பில் ஐந்து வினாக்கள் கேட்கப்பட்டுள்ளன. முதலாவதாக எழுத்துக்களின் பிறப்பு என்றால் என்ன என்று வினா கேட்கப்பட்டுள்ளது. இதற்கான பதில், உயிர் தங்கியுள்ள உடம்பின் உள்ளே எழுகின்ற காற்றானது தலை, மூக்கு, கழுத்து, மார்பு ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றுடன் பொருந்தி உதடு, நாக்கு, பல், மேல்வாய் ஆகிய உறுப்புகளின் முயற்சியால் வெவ்வேறு ஒலிகளாக பிறக்கின்றன. இதுவே எழுத்துக்களின் பிறப்பு என அழைக்கப்படுகிறது என்பதே இதற்கான பதிலாகும். அடுத்தபடியாக இரண்டாவது வினாவாக எழுத்துக்களின் பிறப்பு எத்தனை வகைப்படும், அவற்றை விளக்குக என்று கேட்கப்பட்டுள்ளது. எழுத்துக்கள் பிறக்கும் இடத்தின் அடிப்படையில் இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுகிறது. அவை இடப்பிறப்பு மற்றும் முயற்சி பிறப்பு என்பனவாகும். இடப்பிறப்பு என்று பார்த்தோமேயானால் எழுத்துக்கள் பிறக்கின்ற தலை, மூக்கு, கழுத்து, மார்பு முதலியவற்றை இடப்பிறப்பு என்று வழங்குவர். அடுத்து முயற்சி பிறப்பு என்ற தலைப்பில் உதடு, நாக்கு, பல், மேல்வாய் முதலிய உறுப்புகளின் தொழில் வேறுபாட்டால் ஒலிப்பதனை முயற்சி பிறப்பு என்று வழங்குவர் என்று எழுதி கொள்ளலாம். மூன்றாவது வினாவாக வல்லின, மெல்லின, இடையின எழுத்துக்களின் இடப்பிறப்பை கொண்டு எழுதுக, அதாவது இடப்பிறப்பை எழுதுக என்று கேட்கப்பட்டுள்ளது. வல்லின எழுத்துக்கள் ஆறும் மார்பை இடமாக கொண்டு பிறக்கின்றன. மெல்லின எழுத்துக்கள் ஆறும் மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன. இடையின எழுத்துக்கள் ஆறும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன என்பதே இதற்கான விடையாகும். நான்காவதாக உயிர் எழுத்துக்களின் முயற்சி பிறப்பை விவரி என்று கேட்கப்பட்டுள்ளது. அ, ஆ ஆகிய இரண்டு உயிரெழுத்துக்களும் வாயை திறந்து ஒலிப்பதால் பிறக்கின்றன. இ, ஈ, எ, ஏ, ஐ ஆகிய ஐந்து எழுத்துக்களும் வாயை திறப்பதுடன் மேல்வாய் பல்லை நாவின் விளிம்பு தொடுவதால் பிறக்கின்றன. உ, ஊ, ஒ, ஓ, ஔ ஆகிய ஐந்து எழுத்துக்களும் வாயை திறக்கும் முயற்சியுடன் உதடுகளை குவிப்பதால் பிறக்கின்றன என்பதே இதற்கான விடையாகும். அடுத்து ஐந்தாவதாக லகர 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 மெய்களின் முயற்சி பிறப்பு பற்றி எழுதுக என்று வினா கேட்கப்பட்டுள்ளது. அதாவது இல் என்ற மெய்யானது மேல்வாயை நாவின் நுனி தடவுவதால் பிறக்கிறது என்றும், இல் என்ற மெய்யானது மேல்வாய் பல்லின் அடியை நாவின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கிறது என்றும், இல் என்ற மெய்யானது மேல்வாயை நாவின் ஓரங்கள் தடித்து தடவுவதால் பிறக்கிறது என்றும் இதற்கான விடையாக எழுதி கொள்ளலாம். நன்றி மாணவ செல்வங்களே. தமிழ் எழுத்துக்களின் பிறப்பு என்ற தலைப்பிலான பாடம் மற்றும் அதனைத் தொடர்ந்து பாடப்பகுதியின் வினாக்கள், பயிற்சிகள் இவை அனைத்தையும் பார்த்தோம். மற்றும் மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது மா சாந்தி, நாகர்கோவில். நன்றி, வணக்கம்.